வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் நாம் ரோல் மாடல்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் ரோல் மாடல் முகமது அலி. முகமது அலி பற்றி நம்முடன் உரையாட மூன்று மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களை அறிமுகப்படுத்திக் கொள்வோம். சொல்லுங்கம்மா.
I'm Halitha.
நான் சந்தோஷ்.
நான் சாய்கலா.
அருமை. முகமது அலி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் யார்? முகமது அலி
முகமது அலியை பற்றி தெரியும் சார். அவர் வந்து ஒரு பாக்ஸர், ஃபிலாந்த்ராபிஸ்ட், அப்புறம் வந்து ஒரு social activist.
One of the greatest boxer சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட தோல்வியே அறியாத மிகப்பெரிய வெற்றி கண்ட பாக்ஸர். ஏன்னா முகமது அலி த கிரேட்டஸ்ட்னு சொல்லுவாங்க. அதாவது அலெக்சாண்டர் the கிரேட்டஸ்ட்னு சொல்ற மாதிரி முகமது அலி the greatest அப்படிங்கிற பெயருக்கு சொந்தக்காரர். அவருடைய வாழ்க்கை ஒரு இன்ஸ்பைரிங் ஸ்டோரி. அதை பற்றி நான் விரிவாக பார்க்கலாம்.
முகமது அலியோட யூத் டேஸ் எப்படி சார் இருந்துச்சு?
முகமது அலி அமெரிக்காவின் தென்பகுதியில கென்டகி மாநிலத்தில் பிறந்தவர். ஒரு கருப்பின குடும்பம். பொதுவாகவே கருப்பின குடும்பங்கள் பெரிய வறுமையில் இருப்பார்கள், நிறைய ஒடுக்குமுறைகளை சந்திப்பார்கள், அது தெரியும். அதுவும் ஒரு கருப்பின குழந்தையாக முகமது அலி சந்தித்த அவமானங்கள் அதிகம். இந்த அவமானங்கள் தான் அவர்கிட்ட ஒரு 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 வெறியை, ஒரு போட்டியில் ஜெயித்தே ஆக வேண்டுங்கிற ஒரு ப்ரெஷரை கொடுத்தது இந்த அவமானங்கள் தான். சின்ன வயசுல ஒரு கடையில தண்ணி கேட்கிறாரு, அவங்க துரத்தி அனுப்பிச்சிடறான். அது ஒரு வெள்ளைக்காரன் கடை, அதனால துரத்தி அனுப்பிச்சிடறான். அப்ப இருந்தே ஏன் என்னை வந்து இந்த மாதிரி டிஸ்கிரிமினேட் பண்றாங்க அப்படிங்கிற கேள்வி அவருக்குள்ள வந்துட்டே இருந்தது. ஒரு 12 வயசுல அவருடைய சைக்கிளை ஒருத்தன் திருடிட்டு போயிடுறான். அப்போ ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறாரு. இவருடைய கோபம் ஆக்ரோஷத்தை பார்த்துட்டு அந்த ஸ்டேஷன்ல இருந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, இவ்வளோ ஆக்ரோஷமா இருக்கிற நீ வந்து குத்துச்சண்டை பயிற்சிக்கு போன்னு சொல்லி நான் பாக்ஸிங் அறிமுகப்படுத்துற அவர் தான். ஸோ ஒரு அமெச்சூர் பாக்ஸிங் கிளப்ல சேர்ந்து பயிற்சி பெறுவங்கிறது தான் அவருடைய என்ன ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லலாம்.
நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி அவர் பாக்ஸிங் போய் கத்துக்கிட்டாருன்னு. அவர் பாக்ஸிங் கத்துக்கிட்ட பிறகு அவர் எந்த மாதிரியான ஒரு விக்டரி அவர் வந்து டேஸ்ட் பண்ணாரு?
ஆரம்ப கட்டத்துல நான் சொன்னேன் இல்லையா, அமெச்சூர் பாக்ஸிங் என்ன உள்ளூர் குத்துச்சண்டை போட்டிகள் கிட்டத்தட்ட ஒரு 6 வாரத்திலே எக்யூப் ஆயிறாரு. ஃபர்ஸ்ட் போட்டியிலே ஜெயிச்சுறாரு. ஏன்னா அடுத்து தொடர்ந்து பல போட்டிகள் நடக்கு. 105 அமைச்சூர் போட்டிகள்ல 100 போட்டிகள்ல ஜெயிச்சிருக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர்கிட்ட ஒரு ஆக்ரோஷமும், ஏன்னா அந்த இளமை காலத்தில் தான் அனுபவித்த டிஸ்கிரிமினேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கான எதிரான ஒரு எதிர்ப்புணர்வை எதிராளி மேல காட்டுறது தான் அவருடைய நேச்சரா இருந்தது. அதனால போற போட்டியெல்லாம் ஜெயிச்சிறதுங்கிறது தான் அவருடைய ஆரம்ப கட்டமா இருந்தது. அடுத்து ஒரு கட்டத்துல ஒரு ப்ரொஃபஷனல் பாக்ஸிங் கத்துக்கிறாரு. அவருடைய 18 வயதில் ரோம் ஒலிம்பிக் போறாரு. வேற அமெரிக்காவை ரெப்ரசன்ட் பண்ணி போறாரு. தங்கப்பதக்கம். 18 வயசு யங் ஏஜ் ஒரு பாக்ஸர் பழைய சாம்பியன் எல்லாம் வீழ்த்தி உலக சாம்பியனா மாறினது ஒரு பெரிய தாக்கத்தை உலக அளவில் உருவாக்கிச்சு. அவ்வளவு பெரிய வெற்றி. தங்கப்பதக்கத்தோடு அமெரிக்காவுக்கு வர்றாரு. ஏன்னா ஸோ இது வந்து ஒரு பெருமைக்குரிய பாக்ஸரா ஷார்ட் பீரியட்ல உருவாயிட்டார்.
சார், நீங்க கோல்டு ஜெயிச்சாருன்னு சொன்னீங்க. அந்த மாதிரி அமெரிக்காவுக்காக கோல்டு ஜெயிக்கும் போது அவர் வந்து கரெக்டான ஃபார்ம்ல வந்து கௌரவப்படுத்தப்பட்டாரா?
உண்மையை சொல்லுவதானால் அப்படி இல்லை. ஏன்னா ஒரு மிகப்பெரிய சாதனை அமெரிக்காவை செஞ்சுட்டு வர்றாரு. ஆனா இங்க வரும்போது பார்த்தீங்கன்னா அதே டிஸ்கிரிமினேஷன். இவ்வளவு பெரிய சாதனை செய்த முகமது அலியை ஒரு ஹோட்டல்ல தன்னுடைய நண்பரோட சாப்பிட போறாரு. அங்க சர்வ் பண்ண வந்த பெண்மணி ஒரு ஒயிட். ஏன்னா அவங்க வந்து இவங்க ரெண்டு பேரும் பிளாக்னு பார்த்த உடனே நான் சர்வ் பண்ண மாட்டேன்னு முகத்தை திருப்பிட்டு போறாங்க. அவருக்கு ஆத்திரம்னா ஆத்திரம், அவ்வளோ ஆத்திரம். ஏன்னா அவர் வந்து அமெரிக்கா திரும்பிய பிறகு அவர் சொல்றாரு, அமெரிக்காவுக்காக நான் வந்து ஒலிம்பிக்ல ஜெயிச்சுட்டு வர்றேன், அந்த ஒலிம்பிக் மெடலை நான் கழட்டவே இல்லை, வீட்டுக்கு வந்தப்புறம் எப்பவுமே போட்டிருக்காரு, தூங்கும் போதும் மெடல் கழுத்துல இருக்கும்னு சொல்றாரு. மெடல் குத்திரக்கூடாங்கிறக்காக நான் திரும்பி கூட படுக்க மாட்டேன், நேரப்படுத்து தூங்குவேன். அந்த அளவுக்கு ஒரு ஆசையோடு இருந்தவர். இந்த டிஸ்கிரிமினேஷன் மறுபடியும் வந்து ஒரு ஹோட்டல்ல ஒரு பெண்மணி தன்னை அவமதிப்பதை பார்த்துட்டு என்ன பண்ணாருன்னா, போய் பக்கத்துல இருந்த ரிவர்ல தூக்கி போடுறாரு அந்த கோல்டு மெடலை. அதையும் சொல்றாரு, எனக்கு இருந்த ஆத்திரத்தில் நான் அவ்வளவு ஆசையோடு அணிந்திருந்த கோல்டு மெடலை தூக்கி நதியில போட்டேன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு ஒரு டிஸ்கிரிமினேஷனுக்கு எதிரான ஒரு வேகம் அவர்கிட்ட தொடர்ந்து இருந்தது. அமெரிக்கா இவ்வளவு முன்னேறிய நாடாக இருந்தாலும் கூட அந்த இனவெறி அப்படிங்கிறதும் டிஸ்கிரிமினேஷனுங்கிறதும் அங்கே இன்னைக்கு கூட மாறாத ஒரு விஷயமா தான் இருந்தது. அதுல பாதிக்கப்பட்டவரில் ஒருவர் தான் முகமது அலி.
சார், நீங்க வந்து சொன்னீங்கல்ல டிஸ்கிரிமினேஷன்னால வந்து அவர் வந்து ரொம்ப இதாயிட்டாருன்ட்டு. அதை அவர் திருப்பியும் எப்படி பழி தீர்த்துட்டு மேல வந்தாரு, அச்சீவ் எப்படி பண்ணாரு திருப்பியும்?
இளமை பருவத்தில் அவர் எப்படி இந்த டிஸ்கிரிமினேஷனால வந்த உணர்வுகளை குத்துச்சண்டை போட்டியில் வெறியாக காட்டினாரோ அதே மாதிரி இங்கேயும் ஒரு ப்ரொஃபஷனல் பாக்ஸரா இருக்கார் இல்லையா? இப்போ ப்ரொஃபஷனல் பாக்ஸரா இருந்து பல போட்டிகளுக்கு போறார். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 19 பெரிய போட்டிகள், 19லயும் ஜெயிச்சார். சரியா? 20வது போட்டி ஒரு மிகப்பெரிய பாக்ஸரோட, ஆனா சோனி லிஸ்டன் ஒரு பாக்ஸர், அது பெரிய அளவில் பிரபலமா எதிர்பார்க்கப்பட்டது, என்ன ஆகும் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி. அந்த 20வது போட்டியிலையும் சோனி லிஸ்டனை நாக் அவுட் முறையில அடிச்சு கீழே தள்ளிடுறார். அவனை வீழ்த்திட்டு அவர் சொன்ன வார்த்தை, I am the greatest, நான் வந்து வெல்லப்பட முடியாதவன் அப்படிங்கிறதான் அவர் அறிவிச்ச ஸ்டேட்மெண்ட்.
காசியஸ் கிளேன்ற இயற்பெயர் வந்து அவர் வந்து எப்படி முகமது அலின்ற நேம் வந்து மாறுச்சு சார்?
முகமது அலியோட இயற்பெயர் காஷியஸ் கிளே. காஷியஸ் கிளே அப்படிங்கிற பேரை இடையில அவர் என்ன மாத்தினார்னா கிளாஷியஸ் எக்ஸ் அப்படின்னு மாத்துறாரு. எதுக்காகன்னு சொன்னா, நிறவரிக்கு எதிராக போராடிய ஒரு பெரும் தலைவர் மால்கம் எக்ஸ். மால்கம் எக்ஸ அவர் மேலான அன்பை காட்டுகிற வகையில் தன்னுடைய பேரை காஷியஸ் எக்ஸ் அப்படின்னு மாத்திருந்தார். மால்கம் எக்ஸ் மீதான அன்பை காட்டுகிற வகையில் தன்னுடைய பெயரை கிளாஷியஸ் எக்ஸ் அப்படின்னு மாத்திருந்தார். பட் ஒரு கட்டத்துல மீண்டும் அந்த கிளேங்கிற பேரே வரக்கூடாது, ஏன்னா அது வந்து அடிமைத்தனத்தை காட்டுது அப்படிங்கிறதுனால அந்த பேரை மாற்றி முகமது அலின்னு மாத்திக்கிட்டார். ஏன் மாத்திக்கிட்டார்னா, அவர் சொல்றாரு முகமது அலிங்கிறது கடவுளின் குழந்தை அப்படிங்கிற அர்த்தம். ஸோ இனி எல்லாரும் என்ன முகமது அலினே கூடுங்க அப்படின்னு சொல்லி என்ன மாத்திக்கிட்டார்.
இவ்வளோ பிரிஸ்டீனா நீங்க அவரை பத்தி சொன்னீங்க சார். இப்போ அமெரிக்காவுக்கும் வியட்நாமுக்கும் நடக்கிற ஒரு வார்ல as a citizen of America அவர் வந்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆனா அவர் வந்து எதுக்கு வியட்நாம் வாருக்கு வந்து அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டா அவருடைய வாய்ஸை வந்து ரேஸ் பண்ணாரு?
நல்ல கேள்வி. 1967ல வியட்நாம் மீது அமெரிக்கா போர் தொடுக்குது. ஏன்னா அது உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா என்பது ஒரு ஏகாதிபத்தியம்னு சொல்லுவோம். பல நாடுகள் மீது போர் தொடுத்து அடக்கி தன்னுடைய என்ன சொல்றது ஹெகிமோனிய நிரூபிக்கிறது அதனுடைய ஒரு இயல்பாவே இருக்குது. அந்த வகையில வியட்நாம் ஒரு அப்பாவி நாடு, ஏழை நாடு, அதன் மீது போர் தொடுக்குது. அப்போ அமெரிக்கர்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி அமெரிக்க அரசு கேட்குது. ஆனா முகமது அலி முடியாதுன்னு சொல்றாரு. ஏன்னா அப்போ நிறைய பேர் அமெரிக்கர்களை வந்து அங்க படை வீரர்கள் அங்க அனுப்புவாங்க. இவரு நான் எதுக்கும் தயாரில்லை, மாரலாவும் சப்போர்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய கருப்பின மக்களை நீங்க அடிமைகளா நடத்துறீங்க. அதே நேரத்தில் 10,000 மைலுக்கு அங்க போயிட்டு அங்க ஒரு மாநில மக்கள் அவங்க மீது, அப்பாவிகள் மீது நீங்க குண்டு மழை பொழிவதை ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்றாரு. அது அந்த நேரத்துல வியட்நாம் போற எதிர்த்தவங்களெல்லாம் அமெரிக்க அரசு வந்து பிராண்ட் பண்ணுது, இவங்கெல்லாம் என்ன எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு சொல்லி அடக்குமுறை செலுத்துறாங்க. முகமது அலிக்கே மிகப்பெரிய த்ரெட், அதை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, ஃபைன் போட்டுருவாங்க அப்படின்லாம் த்ரெட் வருது. அவரு தெளிவா சொல்றாரு, எதை பத்தியும் நான் கவலைப்பட மாட்டேன், நான் நியாயத்துக்காக நிற்பேன். அந்த 10,000 மைலுக்கு அங்க போய் நீ போய் குண்டு போடுறதை நான் எப்படி ஏத்துக்க முடியும்? நீ முதல்ல அமெரிக்கையிலே இருக்கக்கூடிய கருப்பின மக்களுக்கே நீ நியாயம் பண்ணல, அங்க இருக்கக்கூடிய மாநில மக்களை நீ அடிமைப்படுத்துவதை நான் ஏற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்றாரு. என்னன்னா அமெரிக்க அரசு இவ்வளவு பெரிய சாதனை செய்த முகமது அலியை சிறுமைப்படுத்தியது. அவர் வந்து $10,000 அபராதம், சிறை தண்டனை, பாஸ்போர்ட் முடக்கப்பட்டது. 3 ஆண்டு காலம் அவர் வந்து எந்த குத்துச்சண்டை போட்டியிலும் கலந்துக்க கூடாதுன்னு அப்படின்னு கெடுபிடி, வெளிநாட்டுல போயும் கலந்துக்க முடியாதுன்னா பாஸ்போர்ட் பிடிங்கி வச்சுட்டாங்க. அவ்வளவு பெரிய கஷ்டம். உண்மையிலே பெரும் கடனாளி ஆயிட்டாரு, மிகப்பெரிய சோதனை. ஆனா அவர் அசரவே இல்லை. நீ என்ன வேணாலும் பனிஷ் பண்ணு, நான் நியாயத்துக்காக நிற்பேன், எனக்கு துளி கூட கவலை இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருந்தார். இதுதான் முகமது அலி. அதாவது மனிதாபிமானம், என்ன ஒரு சமத்துவம், இதுக்காக தொடர்ந்து போராடக்கூடிய ஒரு ஸ்பிரிட் உள்ள மனிதராகவே முகமது அலி இருந்தார்.
சார், உலக புகழ் பெற்ற பாக்ஸராக அவர் எங்க வேணா போயிருப்பார் நிறைய கண்ட்ரீஸ்க்கு. அவர் சென்னைக்கு வந்த நிகழ்வை பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆமா, அது ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்சிடென்ட் தான். முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்க, எம்ஜி ராமச்சந்திரன், எம்ஜிஆர் என்ற புகழ்பெற்ற நடிகர் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் தான் இங்கே வந்தார், சென்னைக்கு வந்தார். இங்கே வந்து இங்கே உள்ள பாக்ஸர் அசோசியேஷன் ஒரு என்ன சொல்றது, ஒரு ஷோ, பாக்ஸிங் ஷோக்காக அவர் கூடுறாங்க. ஏன்னா அவர் வந்து சென்னை வராரு. சென்னை வரும்போது சென்னை விமான நிலையத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி நின்று வரவேற்றது. பின்னாடி கூட அவர் சொல்லாரு, எனக்கு அந்த சென்னையில் மெட்ராஸ்ல கிடைச்ச வரவேற்பு வாழ்க்கையில் மறக்க முடியாத வரவேற்புன்னு சொல்றாரு. விமான நிலையத்தில் அவ்வளவு பெரிய வரவேற்பு. அதே மாதிரி ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்துல அந்த காட்சி போட்டி, குத்துச்சண்டை போட்டி, முகமது அலியும் ஜெம்மி எல்லிஸ் என்ற ஒரு இன்னொரு குத்துச்சண்டை வீரரும் மோதுகிற ஒரு ஷோ, ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஷோ. அந்த ஷோல வந்து இந்த ரெண்டு வீரர்களுடைய கைகளையும் தூக்கி பிடித்து எம்ஜிஆர் ரெண்டு சைட்லையும் தூக்கி பிடித்த காட்சியெல்லாம் அப்போ ரொம்ப பிரபலமா வந்தது. அந்த ஷோவோட முடிவுல என்ன பண்ணுவாருன்னா, ஒரு சின்ன பையன், ஒரு 15-year-old பாய், அவனோட சண்டை போடுற மாதிரி, அது ரொம்ப ஜோவியலா அவர் பண்ணுவார். ஏன்னா அந்த பையன் குத்த வரும்போது இவர் சுத்தி சுத்தி ஓடுற மாதிரி, பயந்து ஓடுற மாதிரி ஒரு ஷோ. ஆனா எல்லாரும் அவ்வளவு விழுந்து விழுந்து ரசித்த, சிரித்த, சிரிக்க வைத்த ஒரு மனிதர். ஏன்னா கடைசியில அவர் வந்து முட்டிக்கால் போட்டு கீழே நின்றுட்டு இப்ப குத்து, என்னுடைய முகத்தை குத்துன்ற அளவுக்கு குத்த சொல்லுவார் அந்த பையனை. So it was an interesting show, ஒரு மெமரபிள் ஷோ.
சார், அவர் வந்து ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டா பார்க்கின்சன் டிசீஸ்க்கு எப்படி ஃபைட் பண்ணார் அவர்?
உண்மையிலே அவருக்கு ஒரு வேதனையான விஷயம்தான். அவருடைய ஒரு குத்துச்சண்டை போட்டியில் தலையில் அடிபட்டது, அவருடைய நரம்பை பாதித்து அந்த பார்க்கின்சன் டிசீஸ்ங்கிறது அவருக்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேல இருந்தது. ஆனா அந்த நோய் வந்த உடனே அவர் வந்து அதிகபட்சம் ஓரிரு ஆண்டுகளுக்கு மேல வாழ முடியும்னு சொன்னாங்க. பட் அதையும் எப்படி எதிராளியை எதிர்த்து வென்றாரோ அதே மாதிரி அந்த நோயையும் எதிர்த்து வென்றார். காரணம் அவருடைய ஒரு பாசிட்டிவ் ஸ்பிரிட். எப்பவுமே முகமது அலிகிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவ் ஸ்பிரிட் தான் அவருடைய ஹெல்த்தையுமே அவ்வளவு கடினமான ஒரு நோயையும் எதிர்த்து வெற்றி பெறுவதற்கான ஒரு அடிப்படையா இருந்தது.
சார், முகமது அலியோட அந்த லைஃப் லெசனை நீங்க எப்படி சொல்றீங்க?
அதில் குறிப்பா நான் சொன்ன வியட்நாம் போருக்கு எதிராக எவ்வளவு தீவிரமா அவர் இருந்தார் அப்படிங்கிறதும், அவர் மீது கடுமையான நடவடிக்கைகளை அமெரிக்க அரசு எடுத்ததுன்னு சொல்லியிருந்தேன். ஜெயிலில் போட்டிருந்தது, பாஸ்போர்ட் பறிக்கப்பட்டது, எல்லாத்தையும் தாண்டி அவர் நியாயத்துக்காக நின்றார். அந்த நியாயத்துக்காக அவர் நின்றதை ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல அமெரிக்க மக்கள் ஆதரிக்க ஆரம்பிச்சாங்க. முகமது அலி சொல்றது நியாயம், வியட்நாம் மீது போர் வேண்டாம் அப்படிங்கிற குரல் அமெரிக்காலே பெரிய அளவுல வந்து வியட்நாம் போர் நிறுத்தப்பட்டது. ஸோ அதுக்கான ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபிகர் முகமது அலி. அந்த வியட்நாம் போருக்கு எதிராக நியாயம் கேட்டு வெற்றி பெற்ற ஒரு வீரர் முகமது அலி. பின்னாடி அவரிடமிருந்து பறிக்கப்பட்ட பதக்கங்கள்லாம் அரசே திரும்பி கொடுத்தது. அந்த அளவுக்கு தன்னுடைய போராட்ட குணத்தால் நியாயத்துக்காக நின்று வெற்றி பெற்ற மனிதர் முகமது அலியோட லைஃப்ல அவர் சொல்லக்கூடிய ரெண்டு விஷயங்கள் மாணவர்கள், இளைஞர்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். நம்பர் 1 என்ன சொல்லுவாருன்னா, என்னுடைய ஆரம்ப காலத்தில் என்ன குத்துச்சண்டை போட்டிகளில் அந்த பயிற்சியை ஒவ்வொரு நிமிடமும் நான் வெறுத்தேன். ஆனால் எனக்குள்ளே நான் சொல்லிக்கொள்வேன், இப்பொழுது பொறுத்துக்கொள், பின்னாடி சாம்பியனா வாழலாம். ஸோ ஃபியூச்சர் சாம்பியன்ஷிப்காக இன்றைய வலியை பொறுத்துக்கொள் அப்படிங்கிறது அவர் சொன்ன ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன். அது மாணவர்களும் இளைஞர்களும் இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். இன்றைக்கு படிப்புங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ப்ரெஷரா தெரியலாம், பட் ஃபியூச்சர் பெருசா வேணும்னா இந்த வலியை தாங்கிக்கொள், பொறுத்துக்கொள், ஃபோக்கஸ் பண்ணு அப்படிங்கிற லெசன் இம்பார்ட்டன்ட். சரியா? ரெண்டாவது, முகமது அலி உங்களுக்கு தெரியும், ஒரு கருப்பின குடும்பத்தில், ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர். சின்ன வயதிலிருந்தே வறுமை, கொடுமை, டிஸ்கிரிமினேஷன் எல்லாமே அவரை தாக்கிச்சு. ஆனா ஒரு செகண்ட் கூட அவர் பின்வாங்கல, எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு பண்பு. அதுல அவர் சொல்றாரு, ஒவ்வொரு வலி ஏற்படும் பொழுதும் நான் எனக்குள் சொல்லிக்கொள்வேன், you are a champion, you are a champion. அந்த மீண்டும் மீண்டும் அதை நான் வந்து அதை ஒரு மந்திர வார்த்தைகளை சொல்லி என்னை நானே என்ன உத்வேகப்படுத்திக் கொள்வேன்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அந்த டெக்னிக் எல்லா மாணவர்களும் இளைஞர்களும் கத்துக்கணும். சரியா? எப்பெல்லாம் டவுன் ஆகிறீங்களோ உங்களுக்குள்ள சொல்லிக்கோங்க, I am a champion, I'm born for big things, I am a success material. இந்த மாதிரி வேர்ட்ஸ், பாசிட்டிவ் வேர்ட்ஸ், அது முகமது அலியை உயர்த்திய, வெற்றி பெறச் செய்த மிகப்பெரிய ஒரு சக்சஸ் டெக்னிக். தனக்குத்தானே I'm a champion, I'm a champion திரும்ப திரும்ப சொல்றது இருக்கு இல்லையா? அந்த உத்வேக வார்த்தைகளுக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கு. அதையும் முகமது அலியிட்டிருந்து கத்துக்கணும். இதுதான் முகமது அலியிடமிருந்து இளைஞர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய வாழ்க்கை பாடம். அடுத்து முகமது அலியோட சில இன்ஸ்பைரிங் கொட்டேஷன்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம்.
I hated every minute of my training, but I said, don't quit. Suffer now and live the rest of your life as a champion.
அதே தான் நான் சொன்ன விஷயம்தான். ஏன்னா ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் வெறுத்தேன். ட்ரைனிங் பீரியட் அவ்வளவு வலி மிகுந்ததா இருக்கும். ஆனா எனக்கு நானே சொல்லிட்டேன், இப்போ சஃபர் ஆகுது, ஃபியூச்சர்ல நீ சாம்பியனா வாழலாம். இதுதான் எல்லாருக்குமான message.
If my mind can conceive it, if my heart can believe it, then I can achieve it.
மனதில் ஒரு இலக்கு, இதயத்தில் ஒரு ஆர்வம், ஒரு நம்பிக்கை, இதெல்லாம் இருந்தா ஜெயிச்சிடலாம். இது யார் வேணாலும் ஜெயிக்கலாம், இது அவசியம்.
He who is not courageous enough to take risks will accomplish nothing in life.
ரிஸ்க் எடுக்கலைன்னா ஒண்ணுமே இல்லை, வாழ்க்கையே இல்லை. அந்த மனித வாழ்க்கையே ரிஸ்க் எடுக்கிறது தான். தைரியமா புதிய சேலஞ்சஸுக்கு தயாராகுன்றது தான் அவருடைய message.
It's a repetition of affirmations that leads to belief. And once that belief becomes a deep conviction, things begin to happen.
Affirmations நான் சொன்னேன் இல்லையா, அவர் வந்து தனக்கு தானே I'm champion, I'm champion அப்படின்னு சொல்றதுக்கு இல்லையா, அது அந்த திரும்ப திரும்ப அந்த அஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது உனக்கு நம்பிக்கை அதிகரிக்கிறது, உன்னால் ஜெயிக்க முடிகிறது அப்படிங்கிறது தான் அவருடைய மெசேஜ். ஸோ முகமது அலி என்ற ஒரு அற்புதமான மனிதர், மிகப்பெரிய குத்துச்சண்டை வீரர் மட்டுமல்ல, மிகப்பெரிய மனிதாபிமானி, சமத்துவத்தை விரும்பியவர், அதற்காக எந்த துயரங்களையும் எதிர்த்து நின்றவர். அதை எல்லாத்தையும் விட தாண்டி இளைஞர்களுக்கு அற்புதமான தன்னம்பிக்கை உத்திகளை சொல்லி தந்தவர். ஒண்ணு, I'm a champion, I'm a champion அப்படின்னு சொல்லி தன்னை உத்வேகப்படுத்திக் கொள்ளணுன்ற விஷயம். இன்னொன்னு, எந்த காரணம் கொண்டும் பின்வாங்கக்கூடாது, உயர்வான லட்சியமும் அதன் மீது ஒரு பேஷனும் இருந்தா ஜெயிச்சிட முடியும், கடின உழைப்பும் இருந்தால் ஜெயிச்சிட முடியும். இதெல்லாம் முகமது அலி சொல்லித்தந்த வார்த்தைகள். இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.